வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 28ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலத்தில் 14/12/2025 மாலை 6:50 வரைக்கும் தசமி திதியும் அதற்கு பிறகு ஏகாதசி திதியும் காணப்படும். காலையில் 8:19 வரைக்கும் அஸ்த நட்சத்திரமும் அதற்கு பிறகு சித்திரை நட்சத்திரமும் காணப்படுது. காலையில் 11:45 வரைக்கும் சௌபாக்கிய நாம யோகமும் அதற்கு பிறகு சோபன நாம யோகமும் காணப்படுது. மாலை 6:51 வரைக்கும் பத்திரை கரணமும் அதற்கு பிறகு பவக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் காலை 8:19 வரைக்கும் அமிர்த யோகமும் அதற்கு பிறகு சித்த யோகமும் காணப்படும். இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி தேவையும் அவசியம் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகிறதா இருந்தால் வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் தசமி திதி. நான் சொல்லிட்டேன், நவமி தசமியை ஒதுக்கிடுங்க. அப்போ தசமியும் எடுக்கக்கூடாது. ஏன்னா ரெண்டுக்குமான பலன்கள் ஒரே மாதிரியாகத்தான் இருக்க போகுது. அப்போ ரெண்டையும் ஒதுக்குறது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாலை 6:51 வரைக்கும் தேய்பிறை பத்திரை கரணம், அது அசுப கரணமாக இருக்குது. அப்போ இந்த நாளில் எந்த ஒரு சுபகாரியமும் செய்யாமல் இருக்கிறது நன்மை தரும். மாலைக்கு பிறகு, அதாவது இரவுல ஏதாவது செய்கிறோன்னா முடியும் 7 மணிக்கு மேலே. ஏன்னா பவக்கரணம் இருக்குது. ஆனால் என்னென்னா சோபன நாமயோகம் பெரிய அளவுக்கு நன்மை இல்லை. ஏகாதசி திதி இருக்குது. இருந்தாலும் நீங்கள் இன்றைய நாளை ஒதுக்குறது சிறப்பை தரும். ஏன்னா இன்றைய நாளில் முழுவதும் தசமி திதியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற நாள். இப்போ எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்யாதீங்க. அதாவது நான் இதுக்கு முதலே சொல்லியிருக்கேன், தசமின்னோன்னே எல்லா பொதுவாக தசமி எடுத்துடக்கூடாது. சிறப்பான நாட்கள் இருக்குது. விஜய தசமி அது வேற தசமி, அது அன்றைக்கு அது சிறப்பான நாள்.
இது திதிக்குரிய நாள். இன்றையில் ஒரு விசேஷமான ஒரு நாள் நடக்குது, அதில் போய் நம்ம இதை செய்யக்கூடாதா? அதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதுகளை நம்ம செய்யலாம். அதனால் எல்லாத்தையும் குழப்பிக்கொள்ளாதீங்க. தசமியில் புதிதாக எந்த ஒரு விடையும் நவமி தசமியை ஒதுக்கி விடுங்கள். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இந்த ராசி பலன் அப்படின்னு சொன்னதும் நான் ஒவ்வொரு நாளுமே ஒரு விஷயத்தை உங்களுக்கு மனசில் பதிய வச்சுக்கிட்டு வரேன். நான் சொல்கிறது பொது பலனை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பொது பலனானது எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையினுடைய வழிகாட்டியாக, இன்றைய நாளுக்குரிய வழிகாட்டியாக, இன்றைய நாளில் நீங்கள் செய்யப்படக்கூடிய ஒரு காரியங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்கிறத பார்க்கணும். அதை பார்க்குறதுக்கு முதல்ல நீங்கள் சில விஷயங்கள் உங்களை பற்றியான சில அறிவுகளை, தெளிவுகளை பெற்றிருக்க வேண்டும். அதில் முதலாவது என்ன அப்படின்னா, ராசி பலனை பார்க்க வந்து உட்காந்துட்டீங்க, முதல்ல உங்களோட லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. லக்னத்தை எப்படி தெரிஞ்சுக்கொள்வது அப்படின்னா, உங்களுடைய ராசி கட்டம், ஜாதகத்தில் ராசி கட்டத்தை எடுத்து அதில் லானா அல்லது ஒரு கோடு அல்லது ஒன்று அப்படின்னு மார்க் பண்ண இடம் லக்னமாகும். ஏன் அந்த இடத்துல ஒன்றுன்னு மார்க் பண்ணியிருக்காங்கன்னா, அதுதான் உங்கள் வாழ்க்கையினுடைய தொடக்கம். அதை வச்சுக்கிட்டு தான் உங்களுடைய வாழ்க்கையை நம்ம பலன் சொல்ல முடியும். இப்போ நாம் சொல்கிற பலன் அந்த லக்னத்தோட தொடர்புபட்ட பலனாக தான் இருக்கும். அப்போ லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ரெண்டாவது உங்களுடைய நட்சத்திரம், அடுத்தது ராசி, இதையும் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அப்புறம் ராசி பலன் கேட்கக்கூடாதானா கேட்டுக்கொள்ளுங்க. அது உடல் மனம் சார்ந்த விஷயம், அது ஒரு 15 நிமிஷம். அப்போ ரெண்டையும் கேளுங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் மிதுன ராசியில் பிறந்திருக்கார், மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. இல்லாட்டி ராசியில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கொள்ளுங்க. லக்ன பலனையும் அந்த ராசி பலனையும் கேளுங்க. அதே நேரத்தில் அவர் அவருடைய லக்னமோ ராசியோ கும்பமாக இருக்குது. அப்போ ரெண்டு பலனையும் கேட்கணும். ஆனால் இதில் ஆதிக்கம் செலுத்தும் என்ன பலன் அப்படின்னா, மிதுன லக்னம் பலனும் கும்ப லக்னம் பலனும் தான் 100ல் 75% ஆதிக்கம் செலுத்தும். மீதி இருக்க 20 முதல் 25% தான் ராசிங்கிறது கிடைக்கும். அப்போ ரெண்டு பலனையும் கேளுங்க. மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பாருங்கள். அது முதல்ல மகா திசை புத்தினா தெரிஞ்சுக்கொள்ளுங்க என்னென்னு. அடுத்துக்கு பிறகு அந்த தசைநாதனும் புத்திநாதனும் கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரா அப்படிங்கிறத பார்த்துக்கொள்ளுங்க. இவ்வளத்தையும் தெளிவாக பார்த்துட்டு கடைசியாக ஒரு மகா திசையில் ஒரு புத்தி ஊழ்வினை புத்தி. அது என்ன ஊழ்வினை புத்தி அப்படின்றது?
உங்களுடைய வாழ்க்கையினுடைய கர்மாக்களை அனுபவிக்க வைக்கக்கூடிய ஒரு புத்தியாக இருக்கும். அந்த புத்தியை நடக்குதான்னு பார்த்துக்கணும். இவ்வளோத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பலனை கேளுங்க. இது உங்களுக்கு சரியான வழிகாட்டியாக இன்றைய நாளினுடைய வழிகாட்டி. எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, அவ்வளோதான். அதுக்கு மட்டும் பார்த்துக்கொள்ளுங்க. இல்லை நான் முழுக்க முழுக்க இதை கேட்டு இதை பற்றி தான் செய்வேன்னு அப்படி நான் சொல்ல வரல. எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கலாம், இவ்வளத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கை பயணத்தை நீங்கள் ருட்டீனை தொடங்கியிருக்கணும். முதல்ல மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைய நாளில் நீண்ட நாளாக பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த இடர்பாடுகள்லாம் குறையும். ஒருத்தருக்கு யாருக்காவது நீங்கள் கடன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு கொடுங்க, அது உங்களுக்கு நேராக கிடைக்கும். அதே மாதிரி கடன் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கு நீங்கள் போய் கேளுங்க, அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. நீண்ட நாள் கடன் கூட உங்களுக்கு அது கொடுக்கல் வாங்கல்கள் உங்களுக்கு சரியாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக ஏதோ ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துருந்தீங்க. தொழிலில் பதவி உயர்வு, இல்லைன்னா ஒரு புதிதாக ஒரு விடயத்தை செய்யணும், வாய்ப்பு கிடைக்கும். முன்னேற்றம் அடையணும், வாய்ப்பு இருக்குது. புதிய தொழிலுக்கு போகணும், வாய்ப்பு இருக்குது. தொழில் மாற்றத்தை உருவாக்கணும், வாய்ப்பு இருக்குது. உங்கள் தொழிலில் இன்றைக்கி நீங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளுக்கு நீங்கள் தயாராகுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எதிரிகள் தொல்லைகள்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள். அடுத்து உடல் ரீதியாக உபாதைகள் எதுவும் இருந்தால் அதுலேருந்து வெளிவர்றது, அதுக்கான சரியான சிகிச்சைகள் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குழந்தைகள் விஷயங்களில் கவனமாக இருங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த காதல் திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இன்றைக்கி அதுக்கான நாளாக இல்லை. அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீடு, காணி, வாகனம், சொத்து, பூர்வீக சொத்து, இது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முடிவு எடுக்கணுமா இருந்தால் பாவ பிரிவினை, வாங்கிறது, விற்கிறது, புனரமைக்கிறது, இல்லை அதை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு வருமானம் ஈட்ட நினைக்கிறது, அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள் போகிறதா இருந்தால் கவனமாக போயிட்டு வரணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்களை குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயத்தில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடு, காணி, வாகனம், சொத்து, அசையும் சொத்து, அசையாத சொத்து, அது எதாக இருந்தாலும் வாங்குறது, விற்கிறது, நீண்ட நாளாக அது நீட்டில் இருந்த சில சிக்கல்கள், இன்னல்கள் மாறுறது, வெற்றி பாதையை நோக்கி போகிறது, வருமானங்கள் ஈட்டுறது, அடகு வச்சதை திருப்பிக் கொள்வது, இப்படி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி கிட்ட அந்யோன்யங்கள் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கல்வி கற்கிற மாணவர்கள் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கோ கல்வியில் சில ஆர்வங்கள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. கல்வி சார்ந்த முடிவுகளை எடுக்கலாம். அதுவும் பாடசாலை கல்வி சார்ந்த முடிவுகளை எடுக்கலாம். தாய் மாமன் உறவு வழியில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கோ அவரோட வாழ்க்கையில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணுறவங்க, இல்லாட்டி குழந்தையோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு முயற்சி பண்ணுறவங்க இன்றைக்கி எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. கோயிலுக்கு பரிகாரம் செய்ய போகிறது, ஒரு சிகிச்சைக்கு போகிறதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. ஒரு பயணத்துக்கு போகிறதா இருந்தால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணிட்டு போங்க. முயற்சிகளில் சில தடைகளும் தாமதமும் இன்றைக்கு ஏற்படலாம். நாள் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள். செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்ப சார்ந்த அங்கத்தவர்கள் இடம் வாக்குவாதங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள்லாம் வரலாம். தேவையில்லாமல் பேசி சிக்கல்களை உருவாக்கி கொள்ளாதீங்க. பேசுகிற வார்த்தையில் அவதானம், நிதானம் தேவை. முக்கியமாக மனைவி, தாய் இவங்க கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனைகளை உருவாக்காதீங்க. அடுத்தது கையில் இருக்கிற பணம் சேமிப்புகளை கொண்டு போயிட்டு நான் அந்த வீடு வாங்க போகிறேன், வாகனத்தை வாங்க போகிறேன், இதை புனரமைக்க போகிறேன், இதை செய்ய போகிறேன், நகையை கொண்டு அடகு வச்சுக்கிட்டு நான் ஒரு இந்த விஷயத்தை செய்ய போகிறேன், இன்றைக்கி எதுவும் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உங்கள் முயற்சிக்கான வெற்றி, உங்களுக்கு ஒரு புத்துணர்வு கிடைக்கிறது மாதிரி ஒரு தன்மை, உயிர் சக்தி பெருகக்கூடிய தன்மைகள், அதாவது உங்களோட ஆற்றல்கள் திறமைகள் வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள், அந்த சக்தி உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்வு, மகிழ்ச்சி, ஆனந்தமெல்லாம் வரும்போது உங்கள் செய்கிற காரியங்களை நீங்கள் சரியாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவருடைய அதிபதி மகா விஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடல் கடந்து தொடர்போடு ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. வியாபாரம், தொழில், கல்வி, நீங்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, அல்லது உங்கள் குடும்ப அங்கத்தவர்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, அல்லது குடும்ப அங்கத்தவர்கள் இருக்கார்கள், நண்பர்கள், உறவினர்கள் இருக்காங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் முயற்சி பண்ணாலும் சரி, குடும்ப அங்கத்தவர் முயற்சி பண்ணாலும் இன்றைக்கி அது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையில்லாத பண செலவுகள் வந்து கையில் இருக்க சேமிப்புகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் செலவுகளில் கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கு முக்கியமாக உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளை வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கர்ணன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறையா நிறைய பேருக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆழ் மனசில் ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் சில நேரத்தில் எதிர்பார்க்க தாமதமாகலாம், எதிர்பார்த்தவரை குறைவாக கிடைக்கலாம், சில மாற்றங்கள் அடையலாம். அப்போ நீங்கள் கொஞ்சம் உங்களோட மனசை வந்து எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு ஓகே எது வந்தாலும் நான் அதை சமாளித்து போகிறேங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். அதே நேரத்தில் அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. பண ரீதியான வருவாய்களில் கொஞ்சம் தாமதம் தடைகள் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். நாளை வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தொழில் ரீதியான விருத்திகள் அடைகிறதுக்கான வாய்ப்பு, புதிதாக முதலீட்டாளர், அதாவது வெளிநாட்டு முதலீடுகள் அல்லது வெளிநாட்டு வியாபாரங்கள், வெளிநாட்டு வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதே நேரத்தில் தேவையில்லாத ஒரு செலவோ நஷ்டத்தையோ நீங்கள் வியாபாரத்தில் சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் இனங்கண்டு அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள். குழந்தைகள் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள், முக்கியமாக ஆண் குழந்தைகள் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு. உங்களுடைய தந்தை வெளிநாட்டில் இருந்தால் அவர் மூலியமாக சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. இப்படி சில வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கல்வி, உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் அந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒரு வருமானத்தை பெருக்கிறது, இரண்டாவது திருமணம், அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறது, இப்படி ஏதோ ஒரு வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஒரு முடிவு எடுக்கிறேன்னா அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. அதனால் பொறுமையும் அமைதியும் சாதிக்கிற நன்மை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் சூரிய பகவான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க, வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரங்களில் எதிர்பாராத நஷ்டங்கள், எதிர்பாராத இழப்புகள், திடீர் விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, தொழில் செய்கிற இடங்களையும் சரி, கவனமாக, நிதானமாக, அவதானமாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எல்லா விடயத்தையும் சரி பார்த்துட்டு செய்கிறது நன்மையை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் இன்சூரன்ஸ் சொத்தோ தந்தை வழி சொத்துக்களையோ ஏதோ ஒரு நன்மை நடந்துராதா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இன்றைக்கி அந்த விஷயம் தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த விஷயங்களை அதிக கவனம் செலுத்துங்க, நிதானமாக வச்சுக்கொள்ளுங்க. அப்போ அந்த விஷயங்களை கவனமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயம், குழந்தை சார்ந்த விஷயம், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இன்றைக்கு இருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது பேச்சுவார்த்தையால் இருக்கலாம், வரன் தேடுறதா இருந்தாலும் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம் கூடாது. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிக மிக முக்கியமாக எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது. கருத்து வேறுபாடுகள், முரண்பாடு வரலாம், கடந்து போவாருங்க. இன்றைக்கி உங்களால் தான் அது ஏற்படுது. அது மட்டும் தலையில் வச்சுக்கிட்டு ஞாபகத்தில் வச்சுட்டு வேலையை செய்யுங்க. இரண்டாவது குழந்தைகள் விஷயம், நண்பர்கள், உறவினர்கள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம், வாடிக்கையாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பங்குதார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கல. மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை பார்ப்போம். பிறரிடமோ அல்லது எவரிடமும் எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வைத்து கொள்ளாதே, அது உனக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, மனதில் பாதிப்பும் இன்ப ஊற்றையும் தடை செய்துவிடும்.
நீ எல்லா எதிர்பார்ப்பையும் யார் மீது வைக்கணும்னா அது சரியான எதிர்பார்ப்பாக இறைவன் மீது வை. நம்மளை படைத்த ஒருவன், எவன் ஒருவனிலிருந்து நாமல் உருவாக்கப்பட்டோமோ, எங்களுடைய மூலம் எதுவோ, அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்தில் இருக்கிறது, பிண்டத்தில் இருப்பதுதான் அண்டத்தில் இருக்கிறது. இந்த அவலத்திற்கு மூலமாக இருக்கும் இறைவன். அந்த இறைவனை நீ புரிஞ்சுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே, அவர் மீது நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுடைய நோக்கத்திற்கு அதற்கு சரியான வழிகளை பாதைகளை உருவாக்கி கொடுக்கும். அது நல்ல எண்ணமாக இருக்கணும், நல்ல செயலாக இருக்கணும், நல்ல சொல்லாக இருக்கணும். இவ்வளத்தோட தொடர்புபடுத்தி யாருக்கும் பாதிப்பில்லாததாக இருக்கணும். தனக்கோ பிறருக்கோ பௌத்திகத்திற்கோ 3 பேருக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத எண்ணம், சொல், செயல் பிரச்சனை இல்லை. அப்படி செயல்களை நீங்கள் சரியாக இந்த பிரபஞ்சத்தில் அந்த இறைவனிடம் சமர்ப்பிக்கும் போது அந்த இறைவன் உங்களுக்கான வழிகளை தெளிவாக வலுவாக கொடுப்பான். அதனால நீங்கள் எதிர்பார்ப்புகளை வைக்க வேண்டிய ஒரே ஒருவர் யாருன்னா அது இறைவனாக மட்டும்தான் இருக்கணும். இப்போ இறைவன் தான் உங்களுக்கு சரியான வழியை காட்ட முடியும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.